வந்துருவீங்களா? கூப்பிட்டா வந்துருவீங்க.
எந்த டைம் எப்போ கூப்பிட்டாலும் வருவேன். ஓய், என்ன அன்னைக்கு எவ்வளோ கோபமாக இருக்கீங்க? கீழே இறக்கி விட்டனே. தண்ணி குடிச்சிட்டு எனர்ஜி ஆகிட்டீங்களாக்கா? நீங்கள் எனர்ஜியாக இருக்கீங்கன்னு தெரியுதுல. ஆ சரி சரி, தலையை இறக்குங்க, கிளம்பிடுவோம் கிளம்பிடுவோம். ஸோ கூத்தியார்குண்டில் வந்து இந்த வாரம் கூத்தியார்குண்டு வாரம். ஸோ இன்றைக்கி மட்டும் 2 நல்ல பாம்பு பிடிச்சிருக்கோம். மொத்தம் இந்த வாரத்தில் 5 நல்ல பாம்பு பிடிச்சிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்ல பாம்பு குட்டி, அவ்வளோ கோவம். அங்கே பாருங்கள், கொத்த வந்துக்கிட்டே இருக்குது, அவ்வளோ கோவத்தில் இருக்காங்க. ஸோ பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க. ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க?
வந்துட்டாரு.
எங்கே இருக்கு?
வந்து
பின்னாடி இருக்கா? எல்லாம் நகட்டி பார்க்குறப்ப இருந்து அப்படியே
அதெல்லாம் கரெக்டாக பிடிச்சி விட்டுருவாரு.
அந்த அந்த இடத்துக்கிட்ட போயிருங்க எல்லாரும். ஓடுங்க பாப்பா, ஓடுங்க, இல்லை மாடிக்கு போங்க.
மாணிக்கா யூடியூப் நம்ம சேனல் இவ்வளோ
ஆ சரி, வா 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 வாயா, பயப்படாத பயப்படாத, வாங்க வாங்க,
தலையை பிடிச்சாலே ஈஸியாக.
அமைதியா இருப்பா. சரி நீ போ. இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை, அங்கிட்டு போங்க நாகராஜா, அங்கிட்டு திருப்பியா தலையா. ஆ சரி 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 சரி, கோவப்படாங்க கோவப்படாங்க. இடம் சரியில்லைல. வர்றேன். ஆ அப்படியே மேலே போகிறீங்களா? தள்ளிக்கங்க. தள்ளி. இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். எனக்கு நீங்கள் அமைதியாக இருந்தாலே போதும், நான் பார்த்துக்கிறேன். ஆ சூப்பரா. ஆ good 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 good. ஆ இரு, நான் மேலே ஏறிக்கிறேன்டா. அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, பயப்படாது. அப்படியே நெல்லு, நிற்கணும், கீழே விழுவக்கூடாது. ஆ சூப்பர். ம் ம், அப்படியே நில்லு. பர்றா, கோவத்தை பர்றா. அவ்வளோ கோவமா உங்களுக்கு? அவ்வளோ கோவமா உங்களுக்கு? அண்ணே அப்படியே தள்ளிக்கோங்க எல்லாம்.
ராஜா நீ பாத்துக்க.
இல்லை இல்லை, அது பார்த்து. இல்லை ஓடாங்க வர்றா.
அண்ணே அந்த டப்பாக்குள்ள போட்டுருங்க.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க. ஆ இருங்க. இல்லை இல்லை, இருங்க இருங்க இருங்க. ம், இருங்க இருங்க. இருடா இருடா, ஏன்டா பயந்துட்டு ஓடுற? இவ்வளோ நேரம் அங்கே சில்லு கொடுத்தா இப்போ காமி. ஆ சரி சரி, ஏறா, பயப்படாரா, இங்கே பாரா. நில்றா, ஒரு நிமிஷம் நில்றா. ஏன்டா பயப்படுற?
ஏன் தாங்க பயப்படுற?
பயப்படுறேன். இப்படி வந்துருங்க பிரதர். ஆ ஆ,
தள்ளி பாப்பா.
தள்ளி இல்லைங்க பாப்பா, தள்ளி இல்லைங்க. பயப்படா பயப்படா.
போங்க.
ஒரு வாளில் தண்ணி இருந்தால் எடுத்துட்டு வாங்கக்கா கொஞ்சம்.
தண்ணி கிளம்பு.
ம் ஆ,
குடிக்கிறத உள்ள போட்டுருவாங்க.
ஏம்மா வேறு தண்ணி இல்லையா?
நல்ல தண்ணியா வேணாமாண்ணே?
போக மாட்டேன், வேறு தண்ணி கொடுங்க.
ஆமா, நல்ல தண்ணி வேணும்னே. அதெல்லாம் பார்க்க
இப்போ ஒரே நிமிஷம். சூப்பர்.
கடையிலயா வெளியில? சரி, அப்போ கூப்பிட்டுருந்தீங்க. இல்லை, அப்போ கூப்பிட்டுருந்தீங்க.
இப்போ வீடியோ போட்டோவாக்கா?
சரி சரி சரி. இப்போ ஃப்ரீயா இருக்கீங்களா?
தண்ணியில்
வீட்டுக்கிட்ட வரலாமா? திவாகர்ல நம்ம இவன்ட்ட.
இந்த படம் படம் இருக்கு.
குமார் குமார். அப்படியா?
பாப்பா டைல்ஸு படம் எடுக்க வந்துருவீங்களா?
ம், எந்த டைம் எப்போ கூப்பிட்டாலும் வரும்.
கூப்பிட்டு வந்துருவீங்க.
ஓய், என்ன அன்னைக்கு எவ்வளோ கோவமா இருக்கீங்க? கீழே இறக்கி விட்டனே. தண்ணி குடிச்சிட்டு எனர்ஜி ஆகிட்டீங்களாக்கா? நீங்கள் எனர்ஜியாக இருக்கீங்கன்னு தெரியுதுல. ஆ,
எடுப்பா. நீ ஒரு படம் எடுப்பா.
சரி சரி, தலையை இறக்குங்க, கிளம்பிடுவோம் கிளம்பிடுவோம். ம்.
ஏய் பக்கத்துல ஏய் இங்க
நம்ம வீட்டுக்கு தான் இவ்வளோ நிறைய பாம்பு.
அப்ப எப்படி நீ பயந்து வீட்டுக்கு போயிருக்க?
நல்லா வளர்த்துருக்க சாப்பாடு போடுற. நீ சாப்பிடலாம் இருக்கு, அதுதான் போடுற உலகத்துல. என்னது? அதனால ஓடி வரும்.
இங்க பாரு, திடீர்னு வெளியில ஓடி வந்துரும். போ, அங்கிட்டு போ, ஓரத்துக்கு போ. வெளியில வந்து பாரு, திடீர்னு வெளியில வந்துரும்.
ஒரு பக்கமா நிக்க சொன்னாங்க.
அமைதியாக மட்டும் இருங்க. சரி சரி சரி, போயா உள்ளே போயா. ம் ம். பயப்படாத பயப்படாத பயப்படாத. சாக்கு இல்லை, அதனால் போட்டிருக்கேன், பயப்படாத.
மூடுறது ஒன்றும் ஆகாது. இல்லை மூச்சு
இல்லை இல்லை, அது ஓட்ட போடணும். ஓட்ட அதான் அது ஏதாவது அந்த இது இருந்தா.
போ பாப்பா அங்க.
ம்.
ஆனா இங்க கட்டுவரி நிறைய இருக்கு.
ஃபோன் பண்ணுங்க.
ஏன்ட்டு இருக்கு?
ரெண்டு ஓட்டம்.
போதும் போதும், மேலே நல்லா ஏற்பட்டு.
இல்லக்கா.
கூத்தியார் குண்டு இங்கே கட்டட வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்கள் கொத்தனார் உங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த அண்ணன் தான் இந்த கல்லுக்கடியில் நாட்டுறப்ப பாம்பை பார்த்துருக்காரு. பார்த்தோமே தொட்டிக்குள்ளே விழுந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு அடல்ட்டு தான் கோப்ரா. முத முத பார்த்தோன்னே அதை நீங்கள் நல்ல பாம்புன்னு பார்த்துட்டீங்களா? படம் எடுத்துருச்சு. உங்களை பார்க்கவுமே சவுண்டு எதுவும் கொடுத்துச்சா? சவுண்டு எதுவும் கொடுத்துச்சா? புசு புசுன்னு சவுண்டு கொடுத்துச்சு. சரி ஓகே, சரி பார்த்து கவனமாக வேலை பாருங்கள். ஏன்னா இரவு நேரங்களில் குளிர் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி சிமெண்ட் தர கல் இது ஹீட்டுக்காக வந்து படுத்துக்கிறோம். அப்போ அந்த கல்லுக்கு அடியில் ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கேப் இருந்ததுனால தான் அதில் பதுங்கிக்கிருச்சு. இல்லைன்னா இந்த பக்கமோ அந்த பக்கமோ போய் வேற பக்கம் அவனுக்கு தேவை மறையிறதுக்கு ஒரு இடம். அந்த கேப்பையும் அடைச்சி விட சொல்லியிருக்காங்க. அவங்கள தொட்டியை வச்சுட்டு இந்த பைப்பு பதிச்சிருக்காங்களா, பூரா அங்கங்கே கேப் இருக்கும், அதை அடைச்சி விட்ருங்க, அவ்வளோதான்.
இந்த ஊர் உச்சம்பட்டியப்பா. இதில் உள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால் தண்ணி தொட்டிக்கிட்ட சின்ன பாம்பு, ஒரு நாகப்பாம்பு இருந்துச்சு. அந்த நாகப்பாம்பு வந்து இருக்கும். அந்த அண்ணன் தான் வந்து பிடிக்க வந்தாங்க. ஒரு அண்ணன் ஃபோன் பண்ணோன்னு வந்தாப்புல வந்து பிடிச்சி ஸ்னேக் பாபு.